நேற்று ரெட் சீல இருக்க அமெரிக்க கப்பல்கள் மேலே ஹவுதீஸ் ஒரு மிகப்பெரிய, ஏன் இதுவரைக்கும் இல்லாததுலே ரொம்ப மோசமான ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இதில் அமெரிக்காவுக்கு சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதாகவும், இதை ஹவுதீஸ் வேணும்னே டார்கெட் பண்ணி தான் இந்த அமெரிக்கன் ஷிப்ஸையும் அது மட்டும் இல்லாமல் யூகேவோட ஷிப்ஸையும் இதில் ட்ராக் பண்ணி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ரிப்போர்ட் மட்டும் இல்லாமல் யூஎன்ல ஹவுதீஸ்க்கு எதிரான ஒரு தீர்மானம் ஜப்பானாலையும் அமெரிக்காவிலையும் கொண்டு வரப்பட்டப்போ இதை ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்து எதிர்த்துருக்காங்க. ஈரான் இதுக்கு மிகப்பெரிய ஆதரவை ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே சவுத் ஆப்பிரிக்காவால் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக கொண்டு வரப்பட்ட இந்த இனப்படுகொலை ஜெனோசைட் கேஸ் இப்போ சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை விசாரணைக்கு இந்த கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ரெட் சீல எந்த ஒரு வர்த்தக கப்பலும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பலாக இருந்தாலும் சரி, இல்லை இஸ்ரேலுக்கு உதவி பண்ணுற எந்த ஒரு நோக்கத்தோட எந்த ஒரு கப்பல் வந்தாலும் அதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அழிப்போம்னு சொல்லிட்டு இந்த ஏமனை சேர்ந்த ஹவுதி ரிபல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வர கண்டெய்னர் ஷிப்ஸையும் கமர்ஷியல் ஷிப்ஸையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இந்த கப்பல்களை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட இந்தியாவும் அந்த இடத்துல நிறைய ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்தாங்க. ஏன் பாதிக்கப்பட்ட சில செயலர்ஸை நம்மளோட இந்தியன் நேவியும் மார்க்கோஸும் களமிறங்கி கூட பாதுகாப்பாக மீண்டு கொண்டு வந்தாங்க. இப்போ இதோட அடுத்த கட்டமாக இப்போ என்ன இருக்குன்னா, அமெரிக்கா ஒரு ரீஜனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இந்த ரீஜன் ஃபுல்லாக அமெரிக்கா ரோந்து பணியில் இருக்கணும், அமெரிக்க போர்க்கப்பல்கள் இந்த இடத்துல ஆளுமை செலுத்தணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த குறி வச்சு சரியா நேற்று ஈவினிங் இந்த ஹவுதி ரிபல்ஸ் ஒரு மிகப்பெரிய மிசைல் அட்டாக்கையும் மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக்கையும் பண்ணியிருக்காங்க. இதை சமாளிக்கிறதுக்கு அமெரிக்க கப்பல்கள் முதல்ல நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க. சில ட்ரோன்ஸையும் நிறைய மிசைல்ஸையும் சுட்டும் வீழ்த்திருக்காங்க. ஆனால் அதிகப்படியான ட்ரோன்ஸையும் அதிகப்படியான மிசைல்ஸையும் இந்த போர்க்கப்பல்களை நோக்கி அதிகமாக இந்த ஹவுதிஸ் அனுப்புறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே அமெரிக்காவால் இந்த மிசைல்ஸை சமாளிக்க முடியாமல் போயிருக்கு. இதுக்கப்புறமா அவங்க பக்கத்தில் இருக்க, அதாவது அதே ரெட் சீல இருக்க இன்னொரு கப்பலான பிரிட்டனை சேர்ந்த HMS டைமண்டுக்கு தகவல் கொடுத்ததுக்கப்புறம் அந்த கப்பலும் இவங்க கூட இந்த ட்ரோன்ஸ்க்கும் மிசைலுக்கும் அகேன்ஸ்டான யுத்தத்தில் இறங்கியிருக்கு. இந்த ரெண்டு கப்பல்கள் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய தாக்குதலை முறியடிச்சிருக்கு. ஆனால் இதில் ஹவுதி சார்பில் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் கணிசமான இழப்புகளை இந்த ஒரு அட்டாக்ல நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் அவங்கள அழிக்கணுன்ற நோக்கத்தோட ஏவப்பட்ட தாக்குதல் கிடையாது. அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கறதுக்கு, எங்களோட தாக்குதலுக்குள்ள நீங்கள் வராதீங்க, நாங்கள் பண்ணுற இந்த ஆப்ரேஷன்ஸ்குள்ள நீங்கள் யாரும் நுழையாதீங்கன்றத ஒரு எச்சரிக்கை கொடுக்குற விதமாக தான் இந்த தாக்குதல் அவங்க பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படியே அமெரிக்கா சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய தாக்குதல் மற்ற வர்த்தக கப்பல்களை நோக்கியும் மற்ற ஷிப்ஸை நோக்கியும் இந்த ஹவுதிஸால் ஏற்படுத்தப்பட்டதாகவும், அதை அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறதாவும் அமெரிக்கா சார்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது ரெண்டுத்துல யார் சொல்றது உண்மைன்னுட்டு இன்னமும் சரியா தெரியல. ஆனால் அமெரிக்க கப்பல்களை நோக்கி இந்த அளவுக்கு மிசைல்ஸும் ட்ரோன்ஸும் போயிருக்குதுன்றது மட்டும் உண்மை. இப்போ இதோட அடுத்த கட்டமாக என்ன இருக்குன்னா, யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் இந்த ஹவுதீஸ்க்கு எதிரான ஒரு தீர்மானம் நேற்று அமெரிக்காவாலையும் ஜப்பானாலையும் ஸ்பான்சர் செய்யப்பட்டு கொண்டு வரப்படுது. இதுக்கு நிறைய நாடுகள் ஆதரவு தெரிவித்தாலும் ஈரான் இதில் ஹவுதீஸ்க்கு டைரக்டாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மிக முக்கிய ரெண்டு நாடுகளான யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் ரொம்பவும் அதிக பவர் வச்சிருக்க, அதுவும் வீட்டோ பவர் கொண்டிருக்க ரஷ்யாவும் சீனாவும் இந்த ஓட்டிங்ல இருந்து ஆப்ஸ்டன்ட் ஆயிட்டாங்க. அதாவது இந்த ஓட்டிங்ல நாங்கள் பங்கெடுத்துக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பேக் அடிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த மாதிரி பண்ணுறது அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டான செயலாக இருக்காது, அவங்க தான் ஓட்டிங்கே பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஓட் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி வர்றது ஹவுதீஸ்க்கு ஆதரவான நிலைப்பாடு தான். இதை பற்றி ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு தீர்மானம் சரியான ப்ராப்பரான விசாரணைகள் இல்லாமலும் ப்ராப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலும் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன்னா ஹவுதீஸ் வந்து தாக்குதல் நடத்துறது வர்த்தக கப்பல்கள் மேலன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சார்பில் குற்றச்சாட்டு வச்சாலும் அவங்க ஏன் அந்த தாக்குதலை பண்றாங்க, காசாவில் ஒரு சீஸ்ஃபயர் கொண்டு வரணுன்றதை பத்தி அமெரிக்கா பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக வச்சு ரஷ்யா அப்படியே இதை விட்டு கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாங்க. சரி, இதெல்லாம் போயிட்டு இருக்கே, ஈரான் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹவுதிஸ் பண்ணுறது எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தப்புமே கிடையாது. காசாவுக்குள்ள இஸ்ரேல் அவ்வளோ பெரிய கொடூரங்களை பண்ணிட்டு இருக்காங்க. காசா மக்களை இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக இனப்படுகொலை பண்ணிக்கிட்டு வராங்க. அதை பற்றி யாருமே பேசலை. இதை பற்றி மட்டும் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் இதை பற்றி பேசுறீங்கன்னா இஸ்ரேலை முதல்ல தடுத்து நிறுத்துங்க, இஸ்ரேலை காசா விட்டு ஒட்டு மொத்தமாக வெளியேற வைங்க, பாலஸ்தீன்ன்ற ஒரு நாட்டை முன்னாடி எப்படி இருந்தோ அதே மாதிரி திரும்ப கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸ்க்கு ஆதரவான அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, ஈரான் இப்போ இருக்கிறதுலே அவங்களோட மிகப்பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொஃபட் 18 பேரில் ஈரான் அவங்களோட படைகளை ஒன்றா திரட்டிட்டு வராங்க. இது எல்லாமே ஒன்னோட ஒன்று சேரக்கூடியதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ யூஎன்ல வந்திருக்க இந்த தீர்மானம் ஹவுதிஸ்க்கு எதிரான ரொம்ப முக்கியமான தீர்மானம் சொல்லலாம். ஏன்னா அவங்களோட மொத்த தாக்குதலை நிறுத்தணும்னுட்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் அமெரிக்கா ஒரு பக்கம் ஒன்று திரட்டிட்டே வராங்க. இது இஸ்ரேலுக்கு ரொம்பவும் சாதகமான ஒரு விஷயமாவும் ஹவுதீஸ்க்கும் ஏமனுக்கும் ரொம்ப ஒரு பாதகமான விஷயமாவும் பார்க்கலாம். சரி, இந்த ஹவுதீஸ் கிட்ட அப்படி என்னதான் மிசைல்ஸ் இருக்கு, அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு மிசைல்ஸ் அவங்க கிட்ட இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஹவுதீஸ் கிட்ட இருக்கிறதுலே ரெண்டு முக்கியமான ஆயுதம் பார்த்தீங்கன்னா ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல்ஸும் ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல்ஸும். இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு வேரியன்ட்ஸ் கூட இந்த ஹவுதீஸ் கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். முதல்ல சோவியத்தோட ரூபேஸ் மிசைல், இது கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டரை விட அதிக ரேஞ்ச் இருக்கிறது. அடுத்ததா சைனாவோட மிசைல், இது அல் மந்தாப் 1 வேரியண்ட்ல வச்சிருக்காங்க. அடுத்ததா ஈரானோட அல் மந்தாப் 2, அடுத்ததா ஈரானோட ஆன்டிஷிப் வெர்ஷனான சயாத், அடுத்ததா ஈரானோட இன்னொரு ஆன்டிஷிப் மிசைலான குவாட்ஸ் இசட், இன்னொன்று ஈரானோட ஷைஜில். இது எல்லாமே ஹவுதி கிட்ட இருக்க ரொம்பவே advanced anti ship cruise missile கேட்டகரியில் வரும். அடுத்ததா இவங்க கிட்ட இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மிசைல்ஸும் இருக்கு. சோவியத்தால் தயாரிக்கப்பட்ட சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை கொஞ்சமாக SA2வை மாடிஃபை பண்ணி மோஹித்துங்கிற ஒரு பாலிஸ்டிக் மிசைலை இவங்க இப்போ மாற்றி வச்சிருக்காங்க. அடுத்ததா ஆசெஃப், ஈரானோட ஆன்டிஷிப் மிசைல் ஃபட்டா 313ஓட இன்னொரு வெர்ஷன். அடுத்ததா இன்னொரு ஆன்டிஷிப் வெர்ஷனான டேங்கிலையும் இவங்க வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபலக், அல் பார், அல் ஹக்மர், மயூம்ன்ற நிறைய கேட்டகரியில் கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கும் அதிகமான நிறைய மிசைல்ஸ் இவங்க கிட்ட இருக்குது. இது எல்லாமே அமெரிக்காவுக்கு பெரிய த்ரெட்டை எதுவும் ஏற்படுத்த முடியலனாலும் அமெரிக்காவுக்கு இதுவுமே ஒரு த்ரெட்டு தான். அதாவது ஒரு ஷிப்பை நோக்கி அதிகப்படியான மிசைல்ஸை இந்த ஹவுதிஸ் ஃபயர் பண்ணுறப்போ அமெரிக்கன் ஷிப் அந்த இடத்துல தனியாக மாட்டிச்சுன்னா கண்டிப்பாக ஹவுதிஸோட அட்டாக்கு அது ஆள்படுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு இந்த ஹவுதிஸ் இப்போ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இப்போ போயிட்டு இருக்க இந்த கேஸை சவுத் ஆஃப்ரிக்கா கொண்டு வந்தப்போ ஒட்டுமொத்த உலகமும் சவுத் ஆஃப்ரிக்காவை திரும்பி பார்த்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு நாட்டுக்கு இல்லாத தைரியம் இந்த இடத்துல சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட 88 பேஜ் இருக்க ஒரு டாக்குமெண்ட்டை இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக இவங்க இப்போ சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை இஸ்ரேல் எவ்வளோ சாதாரணமாக எடுத்திருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் ஜெனோசைட் கணக்கிலேயே வராது, ஜெனோசைடுன்ற மீனிங் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜெனோசைடுன்றது மாசான ஒரு இனத்தை அழிக்கிறது தான். ஆனால் நாங்கள் பண்ணுற ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இந்த ஹமாஸ்க்கு எதிராகவும் ஹமாஸ்க்கு ஆதரவாக இருக்க நபர்களுக்கு எதிராகவும் தான் சொல்கிறாங்க. இந்த ஹமாஸ்ன்றவங்க இன்டர்நேஷ்னலி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன். அவங்களுக்கு எதிராக நாங்கள் பண்ணுற இந்த தாக்குதல் எதுவுமே இந்த ஜெனோசைடில் வராதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சாதாரணமாக இந்த விஷயத்தை ஓவர் கம் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா இந்த விஷயத்தை விடுற மாதிரி இல்லை. இப்போதைக்கு இதோட ஃபஸ்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு இதோட பேசிக் ப்ராசஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். வரும் வாரங்களில் இந்த கோர்ட்டோட இந்த கேஸ்க்கான ஹியரிங் நடக்கும். இதோட அப்டேட்ஸ் ஏதாச்சும் வந்ததுன்னா நான் உங்ககிட்ட வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அமெரிக்காவுக்கு எதிராக ஹவுதி இப்படி திரும்ப இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஈரான் உண்மையிலேயே இந்த போரில் களத்தில் குதிப்பாங்களா? சவுத் ஆஃப்ரிக்காவோட தைரியம் நீங்கள் எந்த அளவில் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.